வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் ராசி அன்பர்களே இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுவும் குறிப்பாக வேலை தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எந்த இருக்கும்னு பார்க்கும்போது பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எங்க இடம் என்கின்ற பாகிஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேது அமர்ந்து கொண்டு ஏதாவது குழப்பத்தையும் சில தடைகளும் அதாவது உங்க மனசுல சில குழப்பங்களை விடுவித்து கொடுத்திருந்தார் அல்லவா இப்போ அது எல்லாமே உங்களுக்கு மறைய போகிறது ஏன்னா குரு உங்க ராசியை பார்க்கிறார் பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய தன்மை தொழில் மேன்மை தரக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் ஏன் இது ஸ்ட்ராங்கா சொல்ற அப்படின்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில அதாவது ஜூன் மாதம் பதினான்காம் தேதி என்று உங்க ராசிநாதனான புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்துல போய் அமர்விருக்கிறார் அப்ப தொழில நிச்சயமா மேன்மை கிடைத்தே ஆகும் தொழில ஒரு லாபம் கிடைத்தே ஆகும் தொழில அபிவிருத்தி செஞ்சே ஆகணும் வேலையில்லாத கண்ணீராசி என்பர்களுக்கு வேலை கிடைத்தே ஆகணும் என்கின்ற நிர்பந்தம் வேலை வேலை மாற்றத்துக்கான தன்மை ஒரு ஒரு நல்ல நல்ல கிடைக்கக்கூடிய அமைப்பு வேலையில உண்டு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உண்டு அது உங்க பாச உங்களை புரிஞ்சுக்குவாங்க இதுவரைக்கும் என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு மனதிற்கத்தில் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்க பாச உங்களை புரிஞ்சுக்குவாங்க அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு பெயரின் புகழும் வாங்கி தரக்கூடிய சில விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நல்லவைகளாக நடக்கும் உங்களை உங்களுடைய பெயர் புகழ் நிலைநாட்டக்கூடிய தன்மை இந்த உங்களுக்கு சிறப்பாக வலிமையா இருக்கார் ஒன்பதாம் இடத்துல இருக்கார் அல்லவா அப்ப சுக்கரனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய கலை சம்பந்தப்பட்ட அழகு சம்பந்தப்பட்ட ஹோட்டல் சம்பந்தப்பட்ட ஜவுளி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை பத்தாம் அதிபதி புதனாக இருந்து வலிமை பெற்றுனால நல்ல புத்திசாலித்தனம் மேம்படும் ஏன்னா புதன் புத்திசாலம் ஞானம் சம்பந்தப்பட்ட ஒரு விதம் அல்லவா அறிவு அல்லவா அறிவின் துணையோடு அத்தனை விதமான தொழில்கள் கன்சல்டன்சி தரவு கமிஷன் மார்க்கெட்டிங் டார்கெட் வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் எல்லாமே சிறப்பாக அதாவது சந்தோஷமாக நீங்கள் நினைத்தவாறு செயலக்கூடிய ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு விஷயங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் பார்க்கும் பொழுது இந்த தனத்தை குறிக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்துக் கொடுக்கக்கூடியவன் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு யாருன்னா சுக்கரன் அந்த சுக்கரன் பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையா இந்த மாதம் இருக்க போகிறார் அப்ப என்ன நடக்கும் நன்றா குடும்பம் நன்றாக இருக்குதுன்னு அர்த்தம் தனம் உங்களுக்கு தேவையான தனம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் உங்க வாக்கு உங்களுக்கு நன்றாக இருக்கிறது அப்போ வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை சுப விஷயங்கள் செய்யக்கூடிய தன்மை குடும்பத்துக்கு குடும்ப நபர்களுக்கும் உங்களுக்கு ஏன்னா இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா குரு பகவான் கடந்த ஒரு வருடமாக குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குரு பலன் இல்லை இப்ப குரு பலன் இருக்கிறது அப்ப குரு பலன் இருந்தாலே என்ன உங்களுக்கு திருமணம் சுப காரியன்னு உங்க குடும்பத்துக்கு நடக்கும் ஒரு வருடமாக எந்த சுப காரியம் நடக்கலன்னா இப்போ இந்த மாதத்திலிருந்து சுப காரியங்கள் செய்யக்கூடிய அத்தனை அம்சங்களும் அத்தனை விஷயங்களில் ஈடுபடுத்தக்கூடிய வாய்ப்புக்கு சந்தர்ப்பங்களை உருவாக்கும் வலிமை பெறுகிறார் ராசிநாதன் வலிமை பெற்றாலே எண்ணிய காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை உருவாக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடம் காதல் காதல் இருந்தது காதல் பிரச்சனை இருந்தது காதல் சார்ந்த விஷயங்கள் காதல்ல சில விஷயங்கள் ஒரு சிலர் ஒரு சிலர் ஒன்றிணைக்கக்கூடிய வாய்ப்புகள் காதல் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏன்னா காதல் காரர் என்று சொல்லக்கூடிய ஒரு சுக்கரன் ஆட்சி பலம் அஞ்சாம் இடத்து அதிபதி யாரு சனி பகவான் தனக்கு ரெண்டுல வலிமையா இருக்க அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்போ காதல் நடக்கும் குழந்தை படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும் தான் ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை தான் எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னு நினைச்சாரோ அந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்றது சொல்லலாம் நான்காம் இடம் என்பது சுகத்தை தரக்கூடிய இடம் இல்லவா அப்போ அந்த சுகஸ்தானம் அப்படிங்கிறது என்ன ஒரு வீடு வண்டி வாகனம் ஒரு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குறது இந்த யோகம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கிறது ஏன்னா வாகனத்துக்கு காரகன் வீட்டுக்கு காரகனான சுக்கரன் ஆட்சி பலம் வலிமையா இருக்க செவ்வாய் இல்லத்துக்கு காரகன் செவ்வாய் ஆட்சி பலத்தோட எட்டாம் இடத்துல இருக்க அப்ப என்ன கொஞ்சம் கோபம் ஆக்ரோசங்கள் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு மட்டும் செய்யக்கூடாது எந்த ஒரு இடத்தை வாங்கினாலும் நிலத்தை வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா ஏன்னா செவ்வாய் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார் அப்போ கொடுப்பார் செவ்வாய் வலுப்பெற்று இருக்கு அப்ப வாங்க வைக்கும் ஆனா டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படிங்கறத கொஞ்சம் நல்லா பார்த்து வாங்கணுங்கிறது மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும் மற்றபடி வீடு வாங்குறதுக்கு இடம் வாங்குறதுக்கு நிலம் வாங்குறதுக்கு எந்த குறையும் உங்களுக்கு கிடையாது சரி அடுத்து குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயம் இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா கடந்த வருடம் குழந்தை காரகனான குரு பகவான் போய் மறைஞ்சிட்டார் அப்போ சில தொந்தரவு ஏற்பட்டது நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் சக்சஸ் ஆகல செலவுதான் ஆனது மிச்சம் ஆனா இப்போ இந்த இருந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை குழந்தை ஸ்தானத்தை குழந்தை காரகனான குரு பகவான் பார்ப்பது உங்களுக்கு ஒரு பலம் சோ அப்ப உங்க குழந்தை பிறப்புக்கு தடை இல்லை இருந்த அத்தனை தடை விலக போகிறது எத்தனையோ இடத்துல போய் வழிபாடு செஞ்சீங்க பிரார்த்தனை செஞ்சீங்க பரிகாரம் செஞ்சோ அதை செஞ்சு இதை செஞ்சோ இப்போ அதனுடைய பலனை அனுபவிப்பதற்கான காலகட்டமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைகிறது இந்த ராசி அன்பர்களுக்கு ஸ்தானம் வலுப்படுகிறது ஒருத்தருக்கு முயற்சி வேணும் தன்னம்பிக்கை வேண்டும் அந்த தன்னம்பிக்கை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் தன்னம்பிக்கை இருந்தால் போதும் எதையும் வெற்றி பெறலாம் எதையும் சாதிக்கலாம் அப்ப அந்த மன தேம்பு வேணும்ல அது இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம் செவ்வாய் எப்ப இருக்கிறதுனால என்னப்பா நமக்கு பிரச்சனை அப்படின்னா செவ்வாய் வந்து சகோதர காரணங்களவா அவர் போய் எட்டுல மறைஞ்சிருக்கிறதுனால சகோதர வழிகளில் சில தொந்தரவு வருவதற்கும் சில ஏதாவது ஒரு ரூபத்தில் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ அந்த விதத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஞாபகத்தை வச்சுக்கோங்க ஏன்னா செவ்வாய் ஆக்ரோஷத்துக்கு காரகன் கோபக்காரகன் ஆக்ரோஷம் கோபம் ரெண்டும் கலந்து வந்தாச்சுன்னா எல்லாத்திலையும் பிரச்சனை ஒரு வேலை இருக்கிறீங்க கோபப்பட்டு வேலை மட்டும் விட்டுறாதீங்க ஏன்னா கோபம் பிரச்சனை வெளிப்படுத்தும் அதை மட்டும் கொஞ்சம் கவனித்தாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை வெளிநாட்டு யோகம் இருக்கிறதா நிச்சயமாக இருக்கிறது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய தன்மைகள் வெளிநாட்டு தொடர்ந்து சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக ஆறாம் இடத்துல சனி உட்கார்ந்து இருக்காரு அப்போ ஒரு பாவ கிரகம் ஆறாம் இடத்துல இருந்தால் அந்த இடத்தை கெடுப்பார் அப்ப என்ன பண்ணும் நோய் ஸ்தானம் நோயை கெடுப்பார் அப்ப நோய் இருந்தால் அது சரியாக கூடிய வழிமுறைகளை உருவாக்கும் எதிரி இருப்பாங்க எதிரியை கெடுப்பார் அப்ப எதிரி இல்லாத தன்மை உருவாக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக உருவாக்கும் ஆறுக்குரிய வலுப்பெற்றிருக்கிறதுனால நல்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கறதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க ஆறுக்குரியவன் வலுப்பெற்று ஆட்சி பலம் மூலத்திற்கு வலுப்பெற்று